நாங்கள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதை நிறைவாய் பெறும் பொருட்டு
நாங்கள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதை நிறைவாய் பெறும் பொருட்டு.
வந்த இயேசுவே என்னில் வாருமே, நெஞ்சில் தங்குமே, வாழ்வை தாருமே.
அன்பின் இயேசுவே என்னில் வாருமே, நெஞ்சில் தங்குமே, வாழ்வை தாருமே.
நாங்கள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதை நிறைவாய் பெறும் பொருட்டு.
கடவுளே நீர் தரும் உணவு வானின்று இறங்கி வந்து இந்த உலகுக்கு வாழ்வளிக்கும்.
கடவுளே நீர் தரும் உணவு வானின்று இறங்கி வந்து இந்த உலகுக்கு வாழ்வளிக்கும்.
வாழ்வு தரும் உணவு நீர், உம்மை உண்டால் எங்களுக்கு பசி இல்லை.
வாழ்வு தரும் உணவு நீர், உம்மை உண்டால் எங்களுக்கு பசி இல்லை.
உம்மில் நம்பிக்கை கொண்டோர்க்கு தாகம் இல்லை.
உம்மில் நம்பிக்கை கொண்டோர்க்கு தாகம் இல்லை.
நாங்கள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதை நிறைவாய் பெறும் பொருட்டு.
நாங்கள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதை நிறைவாய் பெறும் பொருட்டு.
செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, பொதுக்காலத்தின் இருபத்தி ஐந்தாம் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் ஆகாய் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது வரை. தாரியு அரசனது இரண்டாம் ஆட்சியாண்டின் ஏழாம் மாதத்தின் இருபத்தோராம் நாளன்று ஆண்டவரின் வாக்கு இறைவாக்கினர் ஆகாய் வாயிலாக அருளப்பட்டது. யூதாவின் ஆளுநரும் செயல்தியேலின் மகனுமாகிய செருபாபேலிடமும் தலைமைக் குருவும் யோசதாக்கின் மகனுமாகிய யோசுவாவிடமும் மக்களுள் எஞ்சியிருப்போர் அனைவரிடமும் இப்பொழுது நீ போய் இவ்வாறு சொல். இந்த கோவிலின் முன்னைய மாட்சியைக் கண்டவர் எவராகிலும் உங்களிடையே இன்னும் இருக்கின்றனரா? இப்போது இது உங்களுக்கு எக்கோலத்தில் தோன்றுகிறது? இது உங்கள் பார்வையில் ஒன்றும் இல்லாதது போல் தோன்றுகிறது அல்லவா? ஆயினும் செருபாபேலே, மன உறுதியோடு இரு என்கிறார் ஆண்டவர். தலைமைக் குருவும் யோசதாக்கின் மகனுமாகிய யோசுவாவே, மன உறுதியோடு இரு. நாட்டில் உள்ள அனைத்து மக்களே, ஊக்கம் கொள்ளுங்கள், பணியை தொடருங்கள். ஏனெனில் நான் உங்களோடு இருக்கிறேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர். நீங்கள் எகிப்தினின்று புறப்பட்டு வந்தபோது உங்களுக்கு நான் அளித்த வாக்குறுதியின்படி உங்கள் நடுவில் எனது ஆவி நிலை கொண்டிருக்கிறது. அஞ்சாதீர்கள். ஏனெனில் படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே. இன்னும் சிறிது காலத்தில் நான் விண்ணுலகையும் மண்ணுலகையும் கடலையும் பாலை நிலத்தையும் நடுக்கமுறச் செய்வேன். வேற்றினத்தார் அனைவரையும் நிலைகுலையச் செய்வேன். அப்போது வேற்றினத்தார் அனைவரின் விருப்பத்திற்குரியவைகளும் இங்கு வந்து சேரும். இந்த கோவிலை நான் மாட்சியால் நிரப்புவேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர். வெள்ளி எனக்கு உரியது, பொன்னும் எனக்கு உரியது என்கிறார் படைகளின் ஆண்டவர். இந்த கோவிலின் முன்னைய மாட்சியை விட பின்னைய மாட்சி மிகுதியாயிருக்கும் என்கிறார் படைகளின் ஆண்டவர். இந்த இடத்தில் நான் நலம் நல்குவேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நீர் கடவுளின் மெசியா, மானிட மகன் பலவாறு துன்பப்பட வேண்டும். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, வசனங்கள் பதினெட்டிலிருந்து இருபத்தி இரண்டு வரை.
அக்காலத்தில் இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர். அப்போது அவர்களிடம், நான் யார் என மக்கள் சொல்லுகிறார்கள் என்று அவர் கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் எனவும் சொல்லுகின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் யார் என சொல்லுகிறீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்டார். பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெசியா என்று உரைத்தார். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மேலும் இயேசு மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, எருசலேம் ஆலயம் யாவே இறைவனின் பிரசன்னத்தை தாங்கிய இடமாக இஸ்ரேல் மக்களால் கருதப்பட்டது. இத்தகைய மாட்சிமிக்க எருசலேம் ஆலயம் பாபிலோனிய அரசர் நெபுக்கத்நேசரால் சீரழிக்கப்பட்டது. இஸ்ரேல் மக்களும் அடிமைகளாக சிறைப்பிடித்து பாபிலோனியாவிற்கு கொண்டு செல்லப்பட்டனர். பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு பிறகு பாரசீகர்களுக்கு இஸ்ரேல் மக்கள் அடிமைகளாக மாறினர். இவ்வாறு இஸ்ரேல் மக்கள் தொடர்ந்து அடிமைகளாக இருந்ததன் காரணமாக சீரழிக்கப்பட்ட எருசலேம் ஆலயம் சீரமைக்கப்படாமலேயே இருந்தது. இந்த சூழ்நிலையில் எருசலேம் ஆலயத்தின் மேன்மையை எடுத்துரைத்து அதை சீரமைப்பதற்கான முயற்சிகளை யூதாவின் ஆளுநராக பாரசீகர்களால் நியமிக்கப்பட்ட நெகேமியா என்னும் செருபாபேலும் தலைமை குருவான எஸ்ராவும் முன்னெடுக்க வேண்டும் என்னும் செய்தியை யாவே இறைவன் ஆகாய் இறைவாக்கினர் வழியாக வெளிப்படுத்தினார். இதுவே முதல் வாசகம். ஆகாய் இறைவாக்கினர் வழியாக எருசலேம் ஆலயத்தின் இரண்டு மேன்மைகளை கடவுள் சுட்டிக்காட்டி இத்தகைய மேன்மை வாய்ந்த எருசலேம் ஆலயத்தை புதுப்பிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்கின்றார். இந்த இரண்டு காரியங்களும் எருசலேம் ஆலயம் குறித்து சொல்லப்பட்டாலும் உலகில் உள்ள எல்லா ஆலயங்களுக்கும் அவை பொருந்தக்கூடியனவாக இருக்கின்றன. எனவே ஒவ்வொன்றாக நாம் சிந்திக்கலாம். முதலாவதாக, எருசலேம் ஆலயம் மாட்சி மிக்கது, இறைவனின் மாட்சியால் நிரம்பியது. கடந்த காலத்தில் எருசலேம் ஆலயம் மாட்சி மிக்கதாக விளங்கியதை யாவே இறைவன் ஆகாய் வழியாக குறிப்பிட்டு அது தற்போது சீரழிந்து கிடக்கிற நிலையில் அவ்வாலயத்தை தான் மாட்சி மிக்கதாக மீண்டும் மாற்றப்போவதாக கூறுகிறார். இந்த கோவிலை நான் மாட்சியால் நிரப்புவேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர்.
அன்புக்குரியவர்களே, ஓர் ஆலயத்தின் மாட்சி என்பது அதன் கட்டடக்கலையின் வனப்பையோ அங்கு தொங்கவிடப்பட்டிருக்கும் விளக்குகளின் அழகையோ சார்ந்தது அல்ல. மாறாக அங்கு குடியிருக்கும் இறைவனின் பிரசன்னத்தை சார்ந்தது. இந்த கோவிலை நான் மாட்சியால் நிரப்புவேன் என்று கடவுள் சொல்வதனுடைய பொருள், இந்த கோவிலை நான் என் பிரசன்னத்தாலும் ஆற்றலாலும் நிரப்புவேன் என்பதாகும். உங்கள் நடுவில் என் ஆவி நிலை கொண்டிருக்கிறது, அஞ்சாதீர்கள் என்று யாவே இறைவன் சொல்லுகின்ற வார்த்தைகள் இவ்வுண்மையை இன்னும் உறுதிப்படுத்துகின்றன. வேறு வகையில் சொல்லப்போனால், ஒவ்வொரு ஆலயத்திலும் இறைவன் தனது ஆவியை நிலைநிறுத்தி தனது பிரசன்னத்தால் அவ்வாலயத்தை நிரப்புகின்றார். நாம் ஆலயத்திற்கு வருவதனுடைய நோக்கம் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று நம் தேவைகளை பட்டியலிடுவதற்காக அல்ல. மாறாக ஆலயத்திற்குள் குடிகொண்டிருக்கின்ற இறை பிரசன்னத்தால் நிரப்பப்பட்டு நமக்குள் குடியிருக்கும் அதே இறை பிரசன்னத்தை கண்டுகொள்ளத்தான். இறைவனின் பிரசன்னத்தால் நிரப்பப்பட்ட வாழ்வில் நிறைவும் நிம்மதியும் தெளிவும் தெம்பும் வலிமையும் வல்லமையும் தானாகவே செழித்தோங்கும். இரண்டாவதாக, ஆலயம் நலம் தரக்கூடியது. இந்த இடத்தில் நான் நலம் நல்குவேன் என்ற ஆகாய் இறைவாக்கினரின் வரிகள் பல ஆலயங்களில் பொறிக்கப்பட்டிருப்பதை நாம் பார்த்திருக்கக்கூடும். இந்த வரியானது இன்றைய முதல் வாசகத்திலிருந்து எடுக்கப்படுகிறது. இறைவனின் மாட்சியும் பிரசன்னமும் இருக்கும் இடத்தில் குறைவுபட்ட தன்மை என்று எதுவும் இருக்க முடியாது. நோய் என்பதே குறைவுபட்ட தன்மைதான். உடல் அளவிலும் மன அளவிலும் நம்மிடம் இருக்கின்ற குறைவுபட்ட தன்மைதான் நோயாக உடலிலும் கவலையாக மனதிலும் பரிணமிக்கிறது. குறைவுபட்ட தன்மையுள்ள ஒருவர் ஆலயம் வந்து அங்கு குடியிருக்கக்கூடிய இறை பிரசன்னத்தின் மட்டில் திறந்த மனதோடு இருக்கின்ற பொழுது அப்பிரசன்னம் அவரை நிரப்பி அவருக்கு நலம் நல்குகின்றது. இதுதான் இந்த இடத்தில் நான் நலம் நல்குவேன் என்ற வாக்கியத்தினுடைய பொருள். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் ஆலயத்திற்கு வருவதனுடைய நோக்கம் எதுவாக இருக்கிறது என்பதை நாம் சீர்தூக்கி பார்க்க அழைக்கப்படுகின்றோம். நாம் ஆலயத்திற்கு வருவதனுடைய முதல் நோக்கம் ஒரு சில இறைவேண்டல்கள் மற்றும் பக்தி முயற்சிகள் இவற்றின் வழியாக இறைவனை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகவோ அல்லது ஒரு சில நல்ல அறிவுரைகளை பெற்றுக்கொள்வதற்காகவோ அல்ல. மாறாக இறைவனின் பிரசன்னத்தாலும் ஆற்றலாலும் நம்மை நிரப்பிக் கொள்வதற்காகவே.
மசாரு எமோட்டோ என்ற ஜப்பானிய அறிவியலாளர் நலம் தரும் வார்த்தைகள் பேசப்படுகின்ற இடத்திலும் நல்ல செயல்பாடுகள் உள்ள இடத்திலும் உள்ள ஆற்றலின் அளவு உயர்ந்து நிற்கிறது என்பதை பல ஆய்வுகள் மூலம் நிரூபித்திருக்கின்றார். மனிதர்களது வார்த்தையே ஓரிடத்தில் உள்ள ஆற்றலின் அளவை உயர்த்தக்கூடுமாயின், கடவுளின் வார்த்தை நாள்தோறும் அறிவிக்கப்படுகின்ற இடத்தில், கடவுளின் பிரசன்னம் இருக்கின்ற இடத்தில் எத்தகைய உச்சக்கட்ட ஆற்றல் இருக்கக்கூடும் என்பதை நம்மால் யூகிக்க முடிகின்றது. எனவே ஆலயத்திற்கு திறந்த மனதோடு வருவோம். அங்கு இருக்கின்ற ஆற்றலை நமதாக்குவோம். நம்மில் இருக்கின்ற குறைவுபட்ட தன்மையை நீக்கி வாழ்வை முழுமையாக்கிக் கொள்வோம். வாழ்வும் வளமாகும். மன்றாடுவோமாக. இறைவா, சரியான திறந்த மனநிலையோடு உம் ஆலயம் தேடி வந்து எம் வாழ்வை உயர்த்தி கொள்ள வரம் தருவீராக. ஆமேன்.
நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும். நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும், இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும் இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே, ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே. உம் வார்த்தையில் உண்டு அற்புதமே. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. கல்லுக்குள் தேரையை வைத்தவர் நீர், அதற்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீர். கல்லுக்குள் தேரையை வைத்தவர் நீர், அதற்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீர். உமையன்றி அணுவேதும் அசையாதையா, உமையன்றி அணுவேதும் அசையாதையா. உம் துணையின்றி உயிர் வாழ முடியாதையா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால், அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் ஆண்டுகள் போதாதையா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா, நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும். நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா.